தற்போது தொடர்ந்து எங்களோடு பேசுகிறார் பொருளாதார நிபுணர் வெற்றி விடியல் சீனிவாசன் ஐயா. வாங்க, சொல்லுங்க.
சிவசுப்பிரமணியம் ஐயா பேசுகின்ற பொழுது ஒரு வருடத்திற்கு உண்டான நீரை ஒரு தனியார் சேமித்து வைத்துக் கொள்ளலாம் அப்படின்ற கருத்தை சொன்னார்.
ஆமாம்,
அவர் பணியாற்றிய அலுவலகத்து பக்கத்தில் முன்னாடி லேட்டிஸ் பிரிட்ஜுன்னு ஒன்று இருந்தது. பிரிட்ஜே இருந்தது, அதில் பயணிச்சிருக்கேன் நான். இப்போ எல்பி ரோடுன்னு தான் இருக்க வழியே பிரிட்ஜை காணும், அந்த பிரிட்ஜு போயிடுச்சு.
சரி,
அதனோடு ஆற்றினுடைய போக்கும் மாறிவிட்டது. இதுதான் இப்பொழுது அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. இந்த என்டையர் டிஸ்கஷனுடைய அடித்தளம் என்பது வாட்டர் ஃபைண்ட்ஸ் it's level. நீர் தன்னுடைய நிலையை தானாகவே தேடிக்கொள்கிறது. அதை எப்படி நாம் சாமர்த்தியமாக பயன்படுத்தி கொள்ளலாம்.
ரைட்.
அம்மையார் அவர்கள் இருந்த பொழுது நீர் மேலாண்மையில் கருத்து செலுத்திய பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கிற கான்செப்டை கொண்டு வந்தாங்க.
மழை நீர் சேமிப்பு
மழை நீர் சேமிப்பு. அது வந்து ஏதோ நகர்ப்புறத்திற்கு உண்டான ஒரு விஷயம் என்று நாம் நினைத்த பொழுது MS Swaminathan அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தார். அதில் நாடு முழுவதும், அதாவது தமிழகம் முழுவதும் ஹைவேல கூட இதற்குண்டான வழியை உருவாக்கி தந்திருப்பது என்பது வாட்டர் டேபிள் என்கின்ற நீரினுடைய அளவை மேம்படுத்தக்கூடியது. இது ஒரு அற்புதமான திட்டம் என்று சொன்னார். ஏன்னா நீர் கடலுக்குள்ளே போனதுக்கப்புறம் கடல் நீரை குடிநீராக மாற்றுவதற்கு பதிலாக அதற்கு முன்னாலேயே அதை சேமித்து வைத்துக் கொள்ளலாம். ஐயா அவர்கள் சொன்ன ஒரு வருடத்திற்குண்டான சேமிப்பு என்கிறது சாத்தியமான ஒன்று என்பதற்கு நடைமுறை ஒரு உதாரணத்தை தருகிறேன்.
கண்டிப்பாக.
கோயம்புத்தூரை சேர்ந்திருக்கிற ஒரு தனியார் நிறுவனம், பெயர் குறிப்பிடலை, அவங்க வருடம் முழுவதும் நீரை வெளியிருந்து வாங்குவதே கிடையாது.
சரி சரி, ஓ
அரசினுடைய நீரை அவர்கள் பெறுவதே கிடையாது. கழிவு நீர் மாத்திரம்தான் வெளில போகும். ஒரு வருடத்திற்கு உண்டானதை மழையின் மூலமாக அவர்கள் சேமித்து வைத்திருக்கிறார்கள். ஒரு தனியார் நிறுவனம் இதை செய்ய முடிகிறது. Not even a drop purchased by us அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ இது சாத்தியப்படக்கூடிய ஒன்று. அதில் இருக்கக்கூடிய புயல் என்பதும் நவீன விஷயம் என்பதும் இதில் ஒரு உடனடியாக செய்திகள் கிடைக்கிறது என்பது தான் இப்பொழுது நவீனத்தில் வந்திருக்கிற நமக்கு இருக்கும் நன்மை. அதாவது இந்த இடத்துல திசை மாறி இருக்கிறது, 55 கிலோமீட்டரில் இருக்கிறது, இப்பொழுது 30 கிலோமீட்டரில் இருக்கிறது என்று உடனடி செய்தி கிடைப்பது மட்டுமே இப்பொழுதைய முன்னேற்றமாக நாம் நினைக்கலாம். ஏன்னா இயற்கையினுடைய போக்கு சித்தன் போக்கு சிவன் போக்குங்கிற மாதிரி எப்படி திரும்பும்னு சொல்ல முடியாது. அதை நாம் லாகவமாக கையாள வேண்டும் என்று நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்துகிற மாதிரி. அதான் தண்ணீர் கிடைக்கிற நேரம் பாதுகாத்துக்கணும்.
எப்பொழுதோ கட்டப்பட்டிருக்கக்கூடிய வீராணம் ஏரி இன்றைக்கும் நமக்கு பயன் தருகிறது என்றால் அது கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடத்தேர்வு, அதில் போட்டப்பட்டிருக்கிற முனைப்பு, ஈடுபடுத்தப்பட்ட பணம், இவற்றையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு செய்யலாம். இப்போ ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன திட்டத்தை சொல்கிறேன். அவர்கள் தரைக்கு கீழே ஒரு பெரிய ரிசர்வாயர், அதாவது ஒரு தேக்கும் இடத்தை வைத்திருக்கிறார்கள். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தூண்கள் எல்லாம் மிக உயரமாக திருமலை நாயக்கர் மகாலில் இருக்கக்கூடிய தூணோட பெருசாக இருக்கும். இந்த தூணுக்கு பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு, கம்பேரிட்டிவ் இதுன்னு சொல்கிறான். இவர் தான் மனிதர், இதுதான் தூண்னு காட்டுறான். மழை நீர் முழுவதும் தரைக்கு கீழே அதிலே சேமிக்கப்படுகிறது. பின்னர் அது இயந்திரத்தை பயன்படுத்தி தேவையான அளவு பயன்படுத்தப்படுகிறது.
மீதி உள்ளது ஸ்டோர்லேயே இருக்கும்.
ஸ்டோரில் இருக்கு.
அது எவ்வளோ நாளாக கெட்டு போகாது, பியூரிஃபை பண்ணி பண்ணி அனுப்போம்.
அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய விஸ்தீரணத்தை பார்த்தா எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. இது எப்படி அவர்களுக்கு சாத்தியப்பட்டது? நமக்காவது சுனாமி என்பது ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு முறை நாம் பார்த்திருக்கிறோம்.
அவன் வாழ்க்கை ஃபுல்லாக சுனாமி தான்.
அவங்களுக்கு பூகம்பம் இருக்குது, எரிமலை இருக்குது, சுனாமி இருக்குது, மூன்றுமே இருக்கின்ற பொழுது இதை அவர்கள் சாத்தியப்படுத்தியிருக்கிறார்கள் என்றால் நம்மால் செய்ய முடியும். இதுவரையில் இருக்கக்கூடியது டெக்னிக்கல் மழைகிழை. இதில் நான் ஒரு சற்று சற்று திசை மாறி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த ஹியூமிடிட்டி அப்படின்றது வரப்போகின்ற காலத்தில் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்க போகிறது. அதுதான் நாம் கவனிக்க வேண்டும். இப்பொழுது அரசியலாக நான் சொல்லவில்லை, ஒரு சாதாரணமாக சொல்கிறேன்.
பொதுவாக
மைய அரசிடம் 24% 20% ஹியூமிடிட்டி ஈரப்பதம் இருக்கக்கூடிய நெல்லை நாங்கள் வாங்குவதற்கு எங்களுக்கு நீங்கள் உரிமம் தர வேண்டும், நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று கேட்கிற பொழுது மத்திய அரசு அதை மறுக்கிறது.
22% கேட்குறாங்க.
22 சார், 22 அதை அவர்கள் மறுக்கிறார்கள்.
17லேருந்து 22
மறுப்பதற்கு உண்டான காரணம் நமக்கு சரியாக தெரியாவிட்டால் அது வந்து எதிர்மறையான புரிதலை தான் கொண்டு வரும். இப்போ ஒரிசாவில் ஒரு 11 யானைகள் இறந்து போயின. 11 யானைகள் சாப்பிட்டது ஒரு திணை வகையை, ரைஸ் மாதிரி ஒரு திணை வகையை சாப்பிட்டது.
விஷமாயிட்டு
யானையினுடைய குணாம்சம் என்னவென்றால், நம்ம எப்பொழுது வேண்டுமானாலும் துரத்துவார்கள் என்று தெரிந்தால் வேகமாக சாப்பிடும். காட்டில் சாப்பிட்டதுன்னா அது தன்னோட போக்கில் சாப்பிடும்.
அது நிதானமா.
ஆமாம், இங்கே சாப்பிட்ற போது அதுக்கு தெரியும் நல்லா இதை நம்ம விரட்டுவாங்கன்னு. அதனால் அவசர அவசரமாக சாப்பிட்டு ஹியூமிடிட்டி காற்றுப்பதம் அதிகமாக ஈரப்பதம் அதிகமாக இருந்த காரணத்தினால் அதிலே ஃபங்கஸ் பூஞ்ச காளான் முளைத்து அது 11 யானைகளை கொன்றிருக்கிறது.
அடே
ஆக ஈரப்பதம் என்பது ஏதோ மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நடக்கின்ற டக் ஆஃப் வார் இழுபறி அல்ல.
அல்ல,
அது உணவுக்கு தகுந்ததாக இருக்கிறதா? யானையே அது வீழ்த்தி இருக்கிறது. யானை வீழ்த்தியதற்கு காரணம் அது வேகமாக சாப்பிட்டு விட்டு ஓரமாக படுத்ததுனால். அது வழக்கமாக கொஞ்சமாக சாப்பிட்டதுன்னா ஜெரிச்சிரும்.
கரெக்ட் கரெக்ட்.
ஆதலால் ஈரப்பதம் நமக்கு வரப்போகின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இதை கவனிப்பதற்கு கிடங்குகளில் கொண்டு போய் வைக்க வேண்டும் அரிசியை.
கிடங்கு இல்லை, கிடங்கு இல்லை.
கிடங்கு இல்லை, அதுதான் அந்த பிரச்சனைக்கு தான் வரேன் நான்.
கிடங்கை கொண்டு வச்சா சணலும் இல்லை, சணலை கொண்டு வச்சா சாக்கும் இல்லை, சாக்கும் இல்லை, சடங்கும் என்னது என்னது கிடங்கும் இல்லை, சணலும் இல்லை.
ஆமாம், சணலும் இல்லை.
கொண்டு போறதுக்கு வண்டியை கேட்டால் வண்டியும் இல்லை. ஒரே கம்பெனி தமிழ்நாடு முழுவதும் சப்ளை பண்றாங்க. திருமுருகா, அது என்னது கார்த்திஷா கிறிஸ்டி நிறுவனம். இதை நேற்று நாங்கள் பேசிட்டோம். நீங்கள் சொன்னது ரொம்ப கவலைக்குரியது. ஆனால் இது அரசியல் இல்லை.
ஆமாம், அடுத்த 3 மாதங்களுக்கு இருக்க போகின்ற பிரச்சனை. 50 ஆண்டுகளில் நிறைய மாறி இருக்கிறது.
சுருக்கமா
செல்வகுமார் அவர்கள் சொன்னதில் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறது, அந்த காலத்தில் ராஜாலாம் மந்திரியை பார்த்து கேட்பாங்க, மாதம் மும்மாரி பொழிகிறதான்னு.
பெய்கிறதா?
இப்போ ஜனவரி பிப்ரவரியில் அது இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. நீரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஒரு பிரச்சனை தானாக மறைந்திருக்கிறது, அது கவனத்திலிருந்து போய்விட்டது. காவிரியில் தண்ணியை திறந்து விட்டாங்களா இல்லையான்ற கேள்வியை யாரும் கேட்கல. ஏன்னா டெல்டா பகுதி முழுக்க இந்த மழையின் மூலமாகவே பலன் பெற்று விட்டிருக்கிறது. அதை எப்படி சீர் செய்ய வேண்டும் என்பதும் எப்படி செய்ய வேண்டும் என்பதும் பார்க்க வேண்டும். இரண்டாவது, இந்த சேதம் நடக்கின்ற பொழுது விவசாயிகளுக்கு உண்டான ஈட்டுத் தொகையை உடனடியாக விநியோகம் செய்வதற்குண்டான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும்.
சரி சரி
ஏனென்றால் ஒரு வங்கியின் மூலமாக கடன் பெறுகின்ற பொழுதோ, டீட்டெயில்ஸுக்குள்ளே போகிறதுக்கு இப்போ டைம் இல்லை, ஒரு வங்கியின் மூலமாக கடன் பெறுகின்ற பொழுதோ அல்லது ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் மூலமாக ஈடு பெறும் பொழுதோ இதன் மூலமாகவெல்லாம் நடக்காது.
சரி
ட்ரோனு, உடனடியான விசிட்டு, அசஸ்மெண்ட்டு எல்லாவற்றையும் செய்து அவர்களுடைய கணக்கிற்கு பணம் உடனடியாக செல்வதற்குண்டான வழியை அரசுகள் எடுக்க வேண்டும்.
சரி.
இது செய்தால்தான் அடுத்த போகத்திற்குண்டான விளைச்சல் நமக்கு கிடைக்கும்.
இது நீங்கள் விவசாயத்தை பற்றி ரொம்ப கவலையோடு சொல்கிறீங்க.
ஆமாம், இது வரப்போகிற பிரச்சனை.
ஏன்னா நேற்றைக்கு திருவாரூர், மன்னார்குடி, நன்னிலம், தஞ்சை மாவட்டங்கள் பெரும்பகுதி நீரில் மூழ்கி இருக்கு. கடனை உடனே வாங்கி அந்த ஏழை மக்கள் பெரும் அவலத்துக்குள்ளானர்.